உங்களால பல லட்சம் இழந்திருக்கேன். நான் எனக்கு கட்சியை கொடுத்துறேன், சாவுறேன், என்னை பூட்டுங்க. நான் கிளிப்பிளேஸ்ல மறந்துட்டேன். எத்தனை லட்சத்தை உங்களால நான் இழந்திருக்கேன் தெரியுமா? ஊத்துங்க, எனக்கு கொளுத்திருங்க, கொளுத்திருங்க, கடை பூட்டுங்க. நான் தயாரா இருக்கேன். பூட்டி பூட்டி கடை கொளுத்துங்க, கொளுத்துங்க. ஊத்துறேன் சார். இவங்க என்ன குடும்பப்படுறாங்க? எனக்கு வீட்டுக்கு கொஞ்சம் நிம்மதி இருக்க சார். எனக்கு கடை அடைக்க போறாங்க சார். கடை அடைக்க போறாங்க சார். என் கடை அடைக்காங்க சார். என்ன முடியல சார். சார், நான் வந்து 40 லட்சம் கட்டிருக்கேன் சார். 7000 வாடகை 70,000 போட்டா எப்படி சார் கட்ட முடியும்? எப்படி சார் கட்ட முடியும்? என்னால முடியல சார். பேச சார், நான் எவ்வளவு கெஞ்சி கூத்த கால் விழுந்தாச்சு. என்ன நிப்பாட்ட முடியாது சார். வேற வழி இல்ல சார். நான் சாவதான் செய்யணும். வேற வழியே இல்ல. நான் சாவதான் சார் செய்யணும். வேற வழியே இல்ல சார். நான் சாவதான் செய்யணும் சார். வேற வழி கிடையாது. நான் சாவதான் சார் செய்யணும். வழி இல்ல.
இருங்க, அந்த
ஊத்தி தீப்பெட்டி எடுத்து கொளுத்தி விடுங்கடா. செத்து போ தொலைறேன். என்னோட என்ன நாலு பேர் நல்லா இருக்கட்டும். 40 லட்சம் சொத்து முதல்ல வித்து நான் இருக்காங்க. ஊத்தாங்க சார், ஊத்தாங்க சார்.
ஊத்துங்க சார்.
ஊத்துறேன், ஊத்து. அதெல்லாம் சும்மா சீன் தான். சோப்பு வேணுமா?
எத்தனை நாளைக்கு தான் இருக்க முடியும் சொல்லுங்க? என் கடை அடைக்கிறதுக்கு நிக்காங்க. நானும் சொல்லி காலில் விழா குறை விழுந்தாச்சு. 40 லட்சம் கட்டிருக்கேன். 7000 வாடகை 70,000 போட்டு எப்படி சார் கட்ட முடியும்? அரியர் மாதிரி போட்டு 3 வருஷம் வாடகை மொத்தமா கட்டுனா முடிஞ்ச வருஷத்துக்குலாம் எப்படி சார் கட்ட முடியும்? ஏதோ நியாயம் பறக்கட்டும். அப்புறம் கடை அடைங்க. என்ன சார், எவ்வளவு சார் கட்ட முடியும்? கடன் எவ்வளவு சார் வாங்க முடியும்? நானும் காலில் விழா குறை விழுந்தாச்சு. கடை அடைப்பு அடைப்புன்னு அடைச்சிட்டு அந்த கேஸ் கோர்ட்ல கேஸ் இருக்கு சொல்லுங்க. நான் கோர்ட் இருக்கியா, கோர்ட்டு நடக்குது, நியாயப்படி செய்யுங்கன்னு சொல்லியாச்சு.
அதுக்கு இது முடிவாகுமா அண்ணாச்சி?
ஆ சார், சொல்ல கேட்கல. நான் கால் உள்ள கடன் வாங்குறது போய் நிக்க. இது இருக்க கடையை போட்டு வந்து நிக்கிறேன் சார். என்ன பாருங்க சார், இந்த இருக்கா பாருங்க சார், இருக்கா பாருங்க, இருக்கா பாருங்க சார்.
செய்யறதுனால அது நல்ல முடிவாயிருமா?
கடை போட்டுதாங்க சார். கடை போட்டு வந்து நான் என்ன சார் செய்வேன்?
அது இப்படி செய்யறதுனால நல்ல முடிவா இருந்துருமா?
ஆ முடிப்பு. ஏன் எனக்கு இரண்டு நாலு பேர் நல்லா இருந்து போறாங்க.